Astro T V Adhi நேயர்களுக்கு வணக்கம். உங்கள் ஜோதிடர் முருகேசன் பேசுகிறேன். இன்றைய வீடியோவில் தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதத்தில் என்னென்ன பலன்கள் நடக்க இருக்கிறது என்பதை பற்றி தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். தமிழுக்கு குரோதி வருடம் ஆடி மாதம் பதினாறாம் தேதி முதல் ஆவணி மாதம் பதினைந்தாம் தேதி வரை, ஆங்கில தேதிக்கு ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி முதல் முப்பத்தி ஓராம் தேதி வரை. தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாத கிரக நிலவரங்களை பார்த்தோமானால் ராசிக்கு மூன்றாம் இடத்திலே சனி பகவான், நான்காம் இடத்துல ராகு, ஆறாம் இடத்துல குரு செவ்வாய், எட்டாம் இடத்துல சூரியன் புதன், ஒன்பதாம் இடத்துல சுக்கிரன், பத்தாம் இடத்துல கேது சஞ்சரிக்கிறார்கள். அதே போல் இந்த மாத கிரக பயிற்சிகளை பார்த்தோம்னா ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி முதல் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்வார். ஆகஸ்ட் பதினேழாம் தேதி முதல் சூரியன் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல ஆட்சி நிலையில் அமர இருக்கிறார். ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி செவ்வாய் பார்த்தீங்கன்னா ராசிக்கு ஏழாம் இடத்துல வந்து உங்கள் ராசியை பார்க்க இருக்கிறார். இதுதான் பார்த்தீங்கன்னா இந்த மாத கிரக பயிற்சிகள். இப்போ தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்கும் பாருங்க. தனுசு ராசிக்காரர்களுக்கெல்லாம் ராசிக்கு ஆறாம் இடத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். பொதுவாக குரு ஆறாம் இடத்துல இருக்கும் பொழுது பாருங்க, பணம் சார்ந்த விஷயத்துல கவனமாக இருக்கணும். அதே போல் அடுத்தவங்க விஷயத்துல தலையிடக்கூடாது, யாருக்கும் ஜாயிண்ட் போடக்கூடாது. அப்போ எந்த விஷயத்துலையும் பாருங்க ரொம்ப கவனமாக இருங்க. எதுக்கும் முன்பணம் கொடுக்காதீங்க, பண விஷயத்தில் யாரையும் நம்பாதீங்க. அதுமாரி இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஈஸியாக ஏமாறுவதற்கு வாய்ப்பு இருக்குது. உங்கள் ராசிக்கு அதிபதி ஆறாம் இடத்துல சஞ்சாரம் செய்வது. ஏதாவது கோர்ட்டு கேஸு இந்த மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் தானாக தேடி வரும் உங்கள் ராசிக்கு அதிபதி ஆறாம் இடத்துல இருப்பது. அதனால் உங்கள் வேலை, உங்களுடைய இந்த காலகட்டத்தில் உங்கள் பொறுப்புகளை மட்டும் கவனிங்க, இது நல்லது. ராசிக்கு அதிபதி ஆறாம் இடத்துல சஞ்சாரம் செய்வது. அதே போல் செவ்வாய் பார்த்தீங்கன்னா ஆறாம் இடத்துல இருக்கிறார். பொதுவாக உங்கள் ராசிக்கு அதிபதியோடு செவ்வாய் இருக்கிறார். செவ்வாய்ங்கிறது நல்ல ஸ்பீடாக இருப்பீங்க தனுசு ராசிக்காரர்கள் இந்த மாதம். அதாவது எந்த ஒரு காரியத்தையும் ரொம்ப குயிக்காக முடிப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். அவர் ஐந்தாம் அதிபதிங்கிறதுனால ஒரு தெளிவு கிடைக்கும் தனுசு ராசிக்காரர்களுக்கு, ஒரு புத்தி தெளிவுங்கிறது இந்த மாதம் இருக்கும். அதே போல் அவர் ஐந்தாம் அதிபதிங்கிறதுனால பிள்ளைகளால் பெருமை அடைவீர்கள் அப்படின்னு சொல்லலாம். பிள்ளைகளுடைய நலனுக்காக பாடுபடுவீர்கள். இந்த மாதம் உங்கள் ராசிக்கு அதிபதியும் ஐந்தாம் அதிபதியும் ஆறாம் இடத்துல சஞ்சாரம் செய்வது பிள்ளைகள் வழியில் ஏதாவது சுப கடன்கள் வந்து சேர்வதற்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஐந்தாம் அதிபதி ஆறாம் இடத்துல சஞ்சாரம் செய்வது பிள்ளைகள் வழியில் கடன்கள் வரும். உங்கள் பிள்ளைகள் ஏதாவது வெளிநாடு வெளியூர் இது மாதிரி கொஞ்சம் தூரத்தில் சென்று படிப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். அதே போல் பூர்வீக சொத்து மூலம் சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்தாலும் அதை சமாளிக்க முடியும் தனுசு ராசிக்காரர்கள் இந்த மாதம். அப்போ உங்கள் ராசிக்கு அதிபதி ஐந்தாம் அதிபதியோடு சேர்ந்திருப்பது சிறப்பு. ஒரு சிலருக்கு பாருங்கள், உங்கள் ராசிக்கு அதிபதியோடு பன்னெண்டாம் அதிபதி செவ்வாய் சேர்ந்திருப்பதனால வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கும். சொத்து வகையில் இருந்த பிரச்சனைகளுக்கு ஒரு சிலருக்கு தீர்வு கிடைக்கும். கணவன் மனைவிக்குள்ள இருந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். ஏன் அப்படின்னா பன்னெண்டாம் அதிபதியை பாருங்க குரு பகவான் சேர்க்கை இருக்குது. பன்னெண்டாம் அதிபதி குருவோட சேர்ந்திருக்கிறார். அப்போ சொத்து வகையில் இந்த பிரச்சனைக்கு தீர்வு, கணவன் மனைவிக்குள்ள இருந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு, இதெல்லாம் கிடைக்கும். வெளிநாடு தடை இருந்தால் அது அந்த தடை விலகி நீங்கள் வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கும்.
அதே போல் தூக்கம் இல்லாமல் அவதிப்பட்டவர்களுக்கு அந்த நிலை மாறும். அதற்கு சரியான ஒரு மருத்துவம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம் இந்த காலகட்டத்தில். அதே போல் வயதானவர்களுக்கு பாருங்கள், நல்ல ஒரு ஆரோக்கிய பலத்தை கொடுக்கும். உங்கள் ராசிக்கு அதிபதி ஆறாம் இடத்துல இருந்தாலும் ஐந்தாம் அதிபதியோட சேர்க்கை இருப்பதனால இந்த மாதம் நல்ல ஒரு சிறப்பை காண முடியும், நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை காண முடியும் தனுசு ராசிக்காரர்கள். அடுத்து பாருங்க, சனி பகவான் ராசிக்கு மூன்றாம் இடத்திலே வக்கரகதியில் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். பொதுவாக ஒரு வ பொதுவாக ஒரு கிரகம் வக்கரம் பெறும்பொழுது அந்த கிரகத்துக்கு பலம் கூடுதலாக இருக்கும். அப்போ மூன்றாம் அதிபதியும் இந்த மாதம் பதினோராம் அதிபதி சுக்கிரனும் நேருக்கு நேர் பார்த்துக்கிறாங்க. அப்போ முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். நீங்கள் ஒரு காரியத்துக்காக முயற்சி பண்ணீங்கன்னா அந்த காரியம் முழு வெற்றி பெறுங்க. ஏன்னா முயற்சி ஸ்தானாதிபதி சனி வலுவாக இருக்கிறார். அதுவும் வக்கரகதியில் பாருங்க அதிபலத்தோடு இருக்கிறார். அப்போ முயற்சிகளில் உங்களுக்கு வெற்றி உண்டு. புது ஆபரணம் எடுக்க முடியும். புது வேலையாட்கள் அமைவார்கள். புது வேலையாட்கள் அமைவதற்கு வாய்ப்பு இருக்குது இந்த காலகட்டத்தில் தனுசு ராசிக்காரர்களுக்கு. அதே போல் வீட்டுக்கு தேவையான அழகு பொருட்கள், ஆடம்பர பொருட்கள் இதெல்லாம் எடுக்கக்கூடிய ஒரு யோகத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் மூன்றாம் அதிபதியை லாபாதிபதி பார்க்கறதுனால மனசில் ஒரு புத்துணர்ச்சி, ஒரு புது தைரியம் இதெல்லாம் இருப்பதற்கு வாய்ப்பு இருக்குது இந்த மாதம் தனுசு ராசிக்காரர்களுக்கு. அதே போல் பாருங்கள், சூரியன் எட்டில் இருக்கிறார். சூரியன் வந்து ஆகஸ்ட் பதினேழாம் தேதி வரையும் எட்டாம் இடத்துல இருக்கிறார். சூரியன் எட்டாம் இடத்துல இருக்கும்போது அரசாங்க விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அரசாங்க அதிகாரிகள்கிட்ட கவனமாக நடந்துக்கணும். அதே போல் தந்தையார் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்தணும். சூரியன் எட்டாம் இடத்துல இருக்கிறார். ஏன்னா ஒன்பதாம் அதிபதி எட்டாம் இடத்துல இருக்கிறார். அப்போ வண்டி வாகனத்தில் செல்லும்போது கவனம். ஆகஸ்ட் பதினேழாம் தேதி வரையும் வாகன விஷயத்தில் விழிப்பாக இருக்கணுங்க தனுசு ராசிக்காரர்கள். ஆகஸ்ட் பதினேழு தேதிக்கு பிறகு பாக்கியாதிபதி பாக்கியஸ்தானத்தில் அமர இருக்கிறார். இது பாருங்க, பணப்புழக்கத்தை கொடுக்கும் தனுசு ராசிக்காரர்களுக்கு. ஆகஸ்ட் பதினேழு தேதிக்கு பிறகு மூன்றாம் அதிபதியும் ஒன்பதாம் அதிபதியும் நேருக்கு நேர் பார்த்துக்கிறாங்க. இது பாருங்க, உங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். அந்த ஒன்பதாம் இடத்துல லாபாதிபதியும் இருக்கிறார். ஆபரண விஷயத்துல நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். நீங்கள் எடுக்கக்கூடிய அத்தனை முயற்சிகளிலும் வெற்றி இருக்கும். சொந்தமாக தொழில் செய்யக்கூடியவங்க, வியாபாரம் செய்யக்கூடியவங்கெல்லாம் நல்ல ஒரு வளர்ச்சியை பார்க்க முடியும் ஆகஸ்ட் பதினேழு தேதிக்கு பிறகு. அப்போ ஆகஸ்ட் பதினேழு தேதிக்கு பிறகு எதிர்பார்த்த விஷயங்கள் நன்மையில் முடியும். பாருங்கள், தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த பாக்கியாதிபதி வலுப்பது பாருங்கள், ஒரு சில வெளிநாடு போகணும் அப்படின்னா கூட அந்த ஒரு யோகத்தை கொடுக்கும். ஏன்னா பாக்கியாதிபதி வலுக்கும் பொழுது உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். அதே போல் தனுசு ராசிக்காரர்கள் யாராவது உயர்கல்வி படிக்கணும் அப்படின்னா அந்த ஆசைகள் பூர்த்தியாகும். ஆகஸ்ட் பதினேழு தேதிக்கு பிறகு உயர்கல்வி சம்பந்தப்பட்ட அனுகூலமான பலன்கள் உண்டு தனுசு ராசிக்காரர்களுக்கு. அப்போ சூரியன் வந்து சப்போர்ட்டாக அமைவது தனுசு ராசிக்காரர்களுக்கு ஒரு பெரிய ஒரு அதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்ல முடியும்.
அதே போல் பாருங்க, புதன் பகவான் உங்களுக்கு புதனும் எட்டில் தான் இருக்கிறார். பொதுவாக கோச்சாரத்தில் புதனுக்கு எட்டாம் இடம் ஒரு வலுவான இடம். புதன் எட்டாம் இடத்துல சஞ்சாரம் செய்வது மிகப்பெரிய ஒரு சிறப்பு தான். அவர் பாதகாதிபதி மறைவாக இருக்கிறார். அதுவும் வந்து உங்களுக்கு பாதக தோஷத்தை தராது. அப்போ புதன் எட்டாம் இடத்துல இருக்கும்போது வழக்கு லாபம், சில பிரச்சனைகளுக்கு தீர்வு, அதே போல் ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இதெல்லாம் கொடுக்கும். எட்டாம் இடத்துல புதன் பகவான் சஞ்சாரம் செய்வது அதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்லலாம் தனுசு ராசிக்காரர்களுக்கு. அதே போல் நாலாம் இடத்துல ராகு, பத்தாம் இடத்துல கேது. இந்த நாலாம் இடத்துல ராகு இருக்கிற வரையும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஏப்ரல் வரையும் தாயார் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தணும். அதே போல் ஏதாவது குடும்பத்தில் சுபகாரியங்கள் செய்ய போறீங்கன்னா சுபகாரிய தடைகளை கொடுக்கும் நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு. பள்ளி மாணவ மாணவிகள்லாம் பாருங்கள், படிப்பில் ஒரு முழு கவனம் செலுத்தணும். அதாவது என்ன சொல்ல போனால் படிப்பில் ஒரு முழு ஆர்வத்தை வளர்த்துக்கணும். இந்த காலகட்டத்தில் கடினமாக உழைக்கணும் கொஞ்சம் நாலாம் இடத்துல ராகு இருப்பதனால. பத்தாம் இடத்துல கேது இருக்கிறார். பத்தாம் இடத்துல கேது இருப்பது ஒன்றும் பெரிய சங்கடங்கள் இல்லை அப்படின்னு சொல்லலாம். அப்போ தனுசு ராசிக்காரர்களுக்கு பாருங்க, உங்கள் ராசிக்கு அதிபதி ஆறாம் இடத்துல இருக்கிறார். இந்த மாதம் பாருங்க கூடவே வந்து பன்னெண்டாம் அதிபதியும் இருக்கிறார். இந்த உங்கள் ராசிக்கு அதிபதியோட பன்னெண்டாம் அதிபதி சேர்க்கை பாருங்க, உங்களுக்கு நல்ல மைண்டை கொடுக்கும், நல்ல ஒரு தெளிவை கொடுக்கும், திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கும், வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். அப்போ உங்கள் ராசிக்கு அதிபதியோடு ஐந்தாம் அதிபதி சேர்க்கை இதுவும் பாருங்க அதிர்ஷ்டம். அதே போல் சூரியன் இந்த மாதம் ஒன்பதாம் இடத்துக்கு வரார். ஆகஸ்ட் பதினேழு தேதிக்கு பிறகு பாக்கியாதிபதி பாக்கியஸ்தானத்தில் அமர இருக்கிறார். இதுவும் பாருங்க உங்களுக்கு புது முயற்சிகளில் வெற்றியை கொடுக்கும். அப்போ தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் ஒரு சிறப்பான மாதங்க. வாழ்க்கையில் எதிர்பார்த்தது நன்மையில் முடியும். என்ன ஒரு விஷயம்னா, ராசிக்கு அதிபதி ஆறாம் இடத்துல இருக்கும்போது எந்த ஒரு விஷயத்திலையும் கவனமாக இருக்கணும், விழிப்பாக இருக்கணும் தனுசு ராசிக்காரர்கள். அடுத்தது தனுசு ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இப்போ தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எந்த தேதிகளில் சந்திராஷ்டமம் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாத ஆரம்பத்திலே உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கும். ஆகஸ்ட் மூணு நாலு அஞ்சு, அதே போல் ஆகஸ்ட் முப்பது முப்பத்தொன்று இந்த தேதிகளில் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குங்க. இந்த தேதிகளில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சந்திராஷ்டம தினங்களில் தான் நம்முடைய உடல்காரகன் மனோகாரகன் என்று சொல்லக்கூடிய சந்திரன் எட்டில் மறையும் பொழுது நம்ம உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் அந்த நாட்களில் பாதிப்படைவோம். அந்த நாட்களில் தாங்க பதட்டம், படபடப்பு, தெளிவில்லாத நிலை, மனக்குழப்பம் இதெல்லாம் கொடுக்கும். அதனால தான் சந்திராஷ்டம தினங்களில் புது முயற்சிகள்லாம் தவிர்க்கணும். அதே போல் வண்டி வாகனத்தில் செல்லும்போது பாதுகாப்பு கவசங்கள்லாம் கண்டிப்பாக அணியணுங்க. மற்றவங்கள்ட்ட பேசும்போதெல்லாம் ரொம்ப நிதானமாக பேச வேண்டிய நாள் பார்த்திங்கன்னா இந்த சந்திராஷ்டம தினங்கள். அதனால் சந்திராஷ்டம தினங்களை அனுசரியுங்கள், வாழ்க்கையில் பலம் பெறுங்கள். மேலும் தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எந்த தேதிகளில் பணப்புழக்கம் சிறப்பாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாத ஆரம்பத்திலேயே உங்களுக்கு பணப்புழக்கம் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஆகஸ்ட் ஒன்று ரெண்டு, அதே போல் ஆகஸ்ட்டு ஏழு எட்டு ஒன்பது, ஆகஸ்ட் பதினஞ்சு பதினாறு பதினேழு, ஆகஸ்ட் இருபது இருபத்தொன்று, ஆகஸ்ட் இருபத்தாறு இருபத்தேழு இருபத்தெட்டு இருபத்தொம்போது இந்த தேதிகளில் நிறைய பணப்புழக்கத்தை பார்க்க முடியும் தனுசு ராசிக்காரர்கள். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. உங்கள் கருத்துக்களையும் கருணையும் கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. இன்னும் நம்ம பல வீடியோ கொடுக்க இருக்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் வரும் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.